ஒரு குழந்தை ஓடி வந்து அம்மா கிட்ட, அம்மா ஐஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு ஆசையாக கேட்குறாங்க. அம்மா சொல்கிறாங்க, நாளைக்கு வாங்கி தரங்கன்னு, இன்றைக்கி வாங்கி தர முடியாது, கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தை ஒரு நிமிஷம் அழுதுகிட்டே அடுத்த நிமிஷம் சரிம்மா அப்படின்னு நாளைக்கு வாங்கி தாங்கன்ட்டு போயிடுது. இப்படி தொடர்ந்து 2-3 நாள் நடக்குது. அந்த அம்மாவும் இப்படி நாளைக்கு வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. நிஜமாக அந்த அம்மா கையில் காசு இல்லை. அன்றைக்கி இந்த நடந்துகிட்டே இருக்கும்போது இடையில ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது. சரி குழந்தைய போய் நம்மளே சீக்கிரமாக போய் கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு காலில் செருப்பு இல்லாமல் வேகமாக போயிட்டே இருக்காங்க. சூடு தாங்க முடியாமல் ஒரு மரத்தடியில் நிற்கிறாங்க. நின்றுட்டு இருக்கும்போது தூரத்தில் தன்னோட குழந்தை தெரியுது. எங்கடா நம்ம குழந்தை யாரையோ பார்க்குதேன்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பையனும் ஒரு அம்மாவும் நிற்கிறாங்க. அந்த அம்மா 50 ரூபா நோட்டு 2-3 கையில் கொடுத்து அந்த குழந்தைக்கிட்ட, உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்றா அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த பையன்கிட்ட. அந்த பையன் சொல்கிறான், எனக்கு எதுவும் வேணாமா அப்படின்னு. அட வெயிலாக இருக்கும், அட ஐஸாவது வாங்கி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி, நான் தினம் வேணாம் வேணான்னு சொல்கிறேன், சும்மா வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்கிறேன் அப்படின்னு வெறுப்பாக சொல்கிறான். அதை தன்னோட குழந்தை ஏக்கமாக பார்க்குது. அப்போ அம்மா நினைக்கிறாங்க, வேணான்னு சொல்கிறது உங்களுக்கு இந்த உலகம் அள்ளி கொடுக்குது, வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிள்ளி கூட தரலையே அப்படின்னு நினச்சிட்டு கண் கலங்கிக்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. தான் நின்ன மரத்தடியில் ஒரு பிள்ளையார் இருக்கார். அப்போ உங்களுக்கு தோணுது, நிஜமாவே நீ கல்லு தானா?